எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இன்று உலகில் மிகவும் முக்கிய பேசும் பொருளாக மாறியிருக்கின்ற இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடர்பான உண்மை நிலவரங்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த அடிப்படையில் இந்த யுத்தமானது தொடர்ச்சியாக பல நாட்களாக நீடித்துச் செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேல் காசா யுத்தமானது தற்போது இஸ்ரேல் ஈரான் யுத்தமாக பரிணாம அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கப் போவதாக கூறிக்கொண்டு இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. இந்த தாக்குதலின் போது பரஸ்பரம் இரு நாடுகளும் தாக்குதலில் ஈடுபட்டன. இரு நாடுகளுக்கும் சேதங்கள் ஏற்பட்டிருந்ததோடு இதன் போது ஈரானுடைய, அதாவது இஸ்ரேலினுடைய அயன் டோம் என்று சொல்லுகின்ற அந்த பாதுகாப்பு அரண்கள் வந்து ஈரானுடைய தாக்குதலுக்கு இலக்காகி இருந்ததோடு இந்த அயன் டோம் பாதுகாப்பு அரணை மீறி பல சேதங்களை இஸ்ரேல் சந்தித்திருந்தது. அந்த சேதங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனால் பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்த இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உதவியை நாடியிருந்தது. இதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்காவானது இந்த யுத்தத்துக்கு தயாராகின்ற, அதாவது ஈரான் மீது தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்குரிய ஆயத்தங்களை செய்வதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்ப்பதோடு அமெரிக்கா மூன்று முக்கிய ஈரானினுடைய அணு நிலைகளை தாக்கி அளித்ததாக கூறியிருந்ததோடு அந்த தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறியிருந்தது. இதன் அடிப்படையில் இந்த யுத்தத்தினுடைய ஒரு போக்கு தற்போது மாற்றமடைந்திருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனால் அதாவது அமெரிக்கா ஈரானை தாக்கியதை தொடர்ந்து ஈரான் மீண்டும் தனது தாக்குதலை இஸ்ரேல் மீது ஆரம்பித்திருந்தது. இதன் போது பார்ப்போமாக இருந்தால் மீண்டும் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருந்த நிலையில் இஸ்ரேலுக்கு பலத்த சேதங்கள் மீண்டும் ஏற்பட்டிருந்தன. மீண்டும் இதனால் கோபமடைந்த இஸ்ரேல் மீண்டும் தனது தாக்குதலை இன்றைய தினத்தில் நடாத்தியிருந்தது. முக்கியமாக தொலைக்காட்சி நிலையங்கள் மற்றும் வைத்தியசாலைகள் மீது இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இதன் போது இந்த யுத்தத்தினுடைய உண்மை நிலவரங்களை பார்க்கின்ற போது, அதாவது நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்ற போது, அமெரிக்காவினுடைய இந்த யுத்தத்தில் அமெரிக்கா பிரவேசம் செய்தமையானது ஒரு விபரீத விளைவுகளை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது மூன்றாம் உலக போர் ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு அச்ச நிலையை கூட இது தோற்றுவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பிரசன்னத்தை தொடர்ந்து சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்திருந்ததோடு இலங்கை இது சம்பந்தமாக எவ்வித கருத்துக்களையும் இதுவரை வெளியிடவில்லை. இந்தியாவை ஈரானுடைய ஜனாதிபதி தொடர்பு கொண்டதாக, இந்தியாவினுடைய பிரதமரை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இவ்வாறாக சென்று கொண்டிருக்கின்ற யுத்தத்தின் போது அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் இந்த மூன்று நாடுகளுடன் இது மையப்படுத்தப்படும் என்பதே உண்மை நிலவரமாகும். இது ஒரு உலக யுத்தமாக விரிவடைந்து செல்வதற்குரிய வாய்ப்புகள் மிக குறைவாகவே காணப்படும். இது இந்த யுத்தமானது கனி எண்ணெய் போன்ற வளங்களினுடைய வியாபாரம் தொடர்பானது என்பதே கவனிக்கக்கூடிய விஷயமாகும். இதில் ரஷ்யா எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருந்ததோடு அமெரிக்கா ஈரானை தாக்கியதை தொடர்ந்து தாங்கள் ஆயுதங்களை கொடுத்து ஈரானுக்கு உதவப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு வகையான வியாபாரமாகும். எனவே இந்த யுத்தமானது ஒரு தினங்களில் நிறைவு பெறும் என்றே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் இரு நாடுகளிலும் இரு நாட்டு மக்களும் பலத்த சேதங்களுக்கு பலத்த சேதங்களை சந்தித்திருக்கிறார்கள். அமெரிக்கா அமெரிக்காவினுடைய தாக்குதலின் பின்பு ஈரானானது கடும் கோபம் கொண்டு இஸ்ரேலை தாக்கியிருந்ததோடு அமெரிக்காவுக்கு தகுந்த பாடம் புகட்டப் போவதாக அறிவித்திருக்கின்ற நிலைமையானது அந்த மூன்று நாடுகளுக்கும் இடையில் அந்த யுத்தம் விரிவடைந்து செல்லும் என்று தோன்றுகிறது. அதே நேரத்தில் ஈரான் பயந்து செல்லக்கூடிய ஒரு பய பயமடைந்த ஒரு பீதியடைந்த ஒரு நிலையை எங்களுக்கு காண முடியாது இருக்கிறது என்பதே உண்மை நிலவரமாகும். நாங்கள் பார்ப்போம், இன்னும் ஒரு தினங்களில் இதனுடைய உண்மை நிலவரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் பார்வையிட்டு லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.